தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன். ஸோ நான் இன்னைக்கு எங்கே இருக்கேன் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா, முருகப்பெருமானினுடைய அறுபடை வீடுகளில் இரண்டாவது படை வீடு அப்படின்னு சொல்லி கருதப்படக்கூடிய திருச்செந்தூரில் அமைந்திருக்கக்கூடிய முருகன் கோயிலில் தான் நான் இன்னைக்கு இருக்கேன். ஸோ இன்றைக்கி இந்த கோவில் பற்றிய தகவல்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கோவிலினுடைய வரலாறாக இருக்கட்டும், சிறப்புகளாக இருக்கட்டும், ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தோன்னா நம்ம கடைசியாக பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த கோவிலுக்கு போனீங்க அப்படின்னா அதுக்கான பேசிக் டீட்டெயில்ஸ், அதை இப்போ வந்து பார்த்தோன்னா சீசன் டைம், ஸோ ரொம்ப கூட்டமே ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ அதனால் பேசிக்கான டீட்டெயில்ஸ் ஆரம்பிச்சுட்டு அதுக்கு பிறகு வந்து நம்ம அந்த கோவில் பற்றிய தகவல்களை வந்து பார்த்தோன்னா பார்க்கலாம். திருச்செந்தூரை பொறுத்த வரைக்கும் மார்கழி மாதம் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னாலே இங்கே சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி தான் அர்த்தம். ஏன் அப்படின்னா நிறைய பக்தர்கள் வந்து மாலை போட்டுட்டு திருச்செந்தூரை நோக்கி வருவாங்க. ஸோ அந்த வகையில் நம்ம வந்திருந்தது அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா ஒரு லீவு நாளில் வந்திருந்தோம். Holiday time, Pongal holiday. So அதுக்கு முன்னாடி அதாவது ஞாயிற்றுக்கிழமை வந்திருந்தோம் நம்ம. அப்பையும் பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு கூட்டத்தில் தான் இருந்தது. நம்ம வந்து நைட்டு 3 மணிக்கு கிளம்பி ஒரு 3:30க்கு வந்து லைனுக்கு போய்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த டைமே பார்த்தீங்க அப்படின்னா எக்கச்சக்கமான ஒரு கூட்டத்தில் தான் வந்து பார்த்தோன்னா இருக்காங்க. நீங்கள் வெஹிக்கிளில் வந்திருந்தீங்க அப்படின்னா இப்போ இங்கே வந்து பார்க்கிங்கும் வந்து பார்த்தோன்னா பயங்கரமான கூட்டம் தான். நீங்கள் பார்க்கிங்கை தேடி கண்டுபிடிச்சி நிறுத்துறதுக்கே ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகுது அப்படிங்கிற மாதிரி பயங்கர கூட்டமாக தான் இருக்குது. எந்த பக்கம் திரும்பினாலும் வண்டி நிற்கிறாது. அதே மாதிரி டிக்கெட் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா இந்த பக்கம் வந்து 100 ரூபா டிக்கெட் இருக்கும். அதே மாதிரி அந்த பக்கம் வந்து ஃப்ரீ தரிசனம் இருக்குது. ரெண்டு டிக்கெட் ரெண்டு வழியில் விடுறாங்க. ஸோ இது 100 ரூபா டிக்கெட்டுக்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளோ கூட்டங்கள் இருக்குது. அதான் நைட்டு 3:30 மணிக்கு. ஸோ கிட்டத்தட்ட வந்து நம்ம லைனில் நின்று அந்த டிக்கெட் கவுண்டர் போகிறக்கே வந்து காலையில் 6 மணி ஆயிடுச்சு. ஸோ இதான் இந்த என்ட்ரன்ஸு. நம்ம உள்ளே போயிட்டு நீங்கள் வெயிட் பண்ணுறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம 1 ஹவரில் வெளியே வந்துட்டோம். கிட்டத்தட்ட 3 மணி நேரம் தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். ஆனால் நமக்கு பின்னாடி வந்தவங்க அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா ஒரு ஹாஃப் டே டைம் வந்து பார்த்தோன்னா 1000. ஏன்னா பகல் காலையில் ஆரம்பித்த பிறகு கூட்டம் வந்து இன்னுமே ஜாஸ்தியாகிட்டே தான் இருக்குமே தவிர குறையாது. இந்த கோவிலுக்கு மாலை போட்டு வரவங்களும் வருவாங்க. அதுமாரி சபரிமலைக்கு மாலை போட்டவங்களும் நிறைய பேர் வந்திருந்தாங்க. பழனிக்கு மாலை போட்டவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்திருந்தாங்க. அதனால் கூட்டம் அப்படிங்கிறது வந்து பயங்கரமாக தான் இருக்குது. ஸோ நீங்கள் அதாவது வயசானவங்க யாராவது வரீங்க அப்படின்னா அவங்களுக்கே வந்து பார்த்தோன்னா நிறையா ஸ்பெஷலான விஷயம், அவங்களுக்காக வந்து பார்த்தோன்னா ஸ்பெஷலாக நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தோன்னா பண்ணுறாங்க. ஸோ அதை வந்து அங்கங்கே நம்பரில் போட்டிருப்பாங்க. நான் அதுக்கு பிறகு காமிக்கிறேன். அன்னதானம் அப்படிங்கிறதும் வந்து பார்த்தோம் அப்படின்னா நடந்துட்டு இருந்தது. நம்ம போகும்போது பார்த்தோன்னா அன்னதானம் நடந்துட்டு இருந்தது. அதுக்கும் வந்து பார்த்தோம் அப்படின்னா பயங்கரமான கூட்டமாக தான் இருந்தாங்க. ஸோ இங்கே வந்து நீங்கள் வர்றீங்க அப்படின்னா, அதாவது ஹாலிடே சீசனில் வரல, இல்லாத ஸ்பெஷல் டேயில் வராமல் நார்மல் டேஸில் வந்தீங்க அப்படின்னா கூட்டம் கம்மியாக தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வரும்போது ரூம் புக் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா கவர்மெண்ட் அந்த விடுதியில் வந்து பார்த்தோன்னா இருக்குது, சூப்பராகவே வச்சுருக்காங்க. ஸோ அதை வந்து கடைசியாக காமிக்கிறேன். இது வந்து பார்த்தோம்னா அன்னதான கூடம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தகவல் மையம், பேட்டரி கார், அப்புறம் சக்கர நாற்காலி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபெசிலிட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த நம்பர் இருக்குது, அது வேணும்னா அப்படின்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வழியாக தான் நம்ம நைட்டு வந்து இந்த சிறப்பு தரிசனம் செல்லும் வழிங்கிற இந்த வழியாக தான் நம்ம வந்து டிக்கெட் கவுண்டருக்காக வெயிட் பண்ணுறோம். இப்போ நம்ம காலையில் கும்பிட்டு வெளியே வரும்போது விடிஞ்சிருச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்தோம்னா நல்லா பார்க்க முடியுது நம்மளால்.
இந்த கோவிலினுடைய டைமிங் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா நார்மல் டேஸில் வந்து 5 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் நைட்டு வந்து பார்த்தோன்னா ஓப்பனில் இருக்கும். அதாவது காலையில் 5 மணிக்கு ஓப்பன் பண்ணது நைட்டு 9 மணி வரைக்கும் ஓப்பனில் இருக்கும். அதே மார்கழி மாதம் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா அந்த மாதத்துக்கு மட்டும் டைமிங் எப்படி போட்டிருந்தாங்க அப்படின்னா காலையில் 3 மணிலேருந்து அதே மாதிரி ஈவினிங் டைம் வந்து பார்த்தீங்கன்னா 7 மணி வரைக்கும் ஓப்பனில் இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கு தான் வந்து பார்த்தோன்னா இப்போ பயங்கர கூட்டத்தில் வந்து இருக்காங்க. இந்த கோவில் பற்றி அதுக்கு அடுத்து அப்படி போயிடலாம். இந்த கோவில் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 2000லேருந்து 3000 ஆண்டுகள் வந்து பழமையான ஒரு கோவில் அப்படின்னு சொல்லி கருதப்படுதுங்க. முருகப்பெருமானினுடைய அறுபடை வீடுகளில் 5 படை வீடுகள் வந்து பார்த்தோம்னா மலை சார்ந்த இடமா இருக்கும். ஸோ இந்த ஒரு கோவில் மட்டும்தான் வந்து பார்த்தோம்னா கடலை ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு கோவிலாக வந்து இருக்குது. அதே மாதிரி இந்த கோவில் வந்து பார்த்தோம்னா தைப்பூசம் அப்படிங்கிறத வந்து மிக விமர்சையாக வந்து கொண்டாடுவாங்க. தைப்பூசம் வந்து பார்த்தோம்னா அடுத்து பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி வந்து பார்த்தோம்னா இந்த 2025 வரப்போகுது. ஸோ அது வரைக்குமே வந்து பார்த்தோம்னா இந்த கோயில் அதிகமான பேர் வந்து வருகை தருவாங்க. இப்போ தைப்பூசம் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா அது வந்து பல்வேறு நிகழ்வுகளோடு வந்து பார்த்தோம்னா தொடர்புடையதாக இருக்கும். இப்போ நீங்கள் முருகப்பெருமானை எடுத்துட்டீங்க அப்படின்னாலே முருகன் வந்து அந்த ஞானப்பழத்துக்காக வந்து கோவிச்சுக்கிட்டு அந்த பழனி போவாங்களே, ஸோ அந்த டைம் வந்து பார்த்தோன்னா தைப்பூசம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே மாதிரி அசுரனை வந்து பார்த்தோன்னா வதம் செய்யறக்காக சக்தி தேவி வந்து அவங்களுடைய சக்தியெல்லாம் திரட்டி, அதாவது வேலா வந்து பார்த்தோன்னா பண்ணி முருகப்பெருமான்கிட்ட கொடுத்த தினம் அப்படிங்கிறத வந்து பார்த்தோன்னா தைப்பூசம்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமான் வந்து வள்ளி அவங்கள வந்து பார்த்தோன்னா திருமணம் செய்து கொண்ட நாள் அப்படிங்கிறது வந்து பார்த்தோன்னா தைப்பூசம்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரியான வந்து பார்த்தோன்னா முருகப்பெருமானோடு தொடர்புடையது வந்து பார்த்தோன்னா பல நாட்கள் வந்து தைப்பூசத்தில் பிரசித்தி பெற்றதாக இருக்கும். அதே மாதிரி மற்ற கடவுளுக்கு சிவபெருமான் எடுத்துட்டிங்கன்னா சிதம்பரத்தில் வந்து சிவபெருமானும் பார்வதி அவங்களும் வந்து பார்த்தோம்னா நடனமாடி காட்சியளிச்சாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் வந்து பார்த்தோன்னா மிக சிறப்பான தினம் தான் வந்து பார்த்தோன்னா தைப்பூசம். ஸோ அந்த தைப்பூசத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து பழனியில் எப்படி பயங்கரமாக கொண்டாடுவாங்களோ அதே மாதிரி இங்கே திருச்செந்தூர்லேயும் வந்து பார்த்தோன்னா பயங்கரமாக வந்து விமர்சையாக கொண்டாடுவாங்க. இந்த கோயில் ஏன் முருகன் கோவில்களில் ஒரு சிறப்பான கோவில் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா, அதாவது முருகப்பெருமானினுடைய படைப்பு அப்படிங்கிறதே வந்து சூரபத்மனை அழிக்கிறது அப்படிங்கிறது தான். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தோன்னா அவர் அழிக்கிறக்காக அவர் படைகளோடு வந்து தங்கிய இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தோன்னா திருச்செந்தூர் அப்படிங்கிற இந்த இடம் தான். ஸோ அதனால தான் வந்து பார்த்தோம்னா இந்த இடம் அப்படிங்கிறது மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு இடம் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து இந்த இடத்திற்கு வருகை தருவதற்கு அந்த டைம்ல வந்து பார்த்தோம் அப்படின்னா வியாழ பகவான் அவர் தான் வந்து பார்த்தோன்னா தேவர்களினுடைய குருவாக இருப்பார். ஸோ அந்த மாதிரியான வியாழ பகவான் என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா முருகப்பெருமானை வேண்டி தவம் பண்ண இடம் இந்த இடம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ஸோ அப்படி வந்து பார்த்தோன்னா அவர் தவம் பண்ணி பண்ண பிறகு அவங்க முருகப்பெருமான் வந்து இங்கே வராங்க. ஸோ இங்கே வந்து அந்த சூரபத்மனை வந்து வெற்றி பெற்று அவங்கள ஆட்கொண்ட பிறகு ஸோ வியாழ பகவான் என்ன சொல்றாரு அப்படின்னா முருகனுக்கு நீங்கள் எழுந்தருளியே இந்த இடத்துல வந்து எனக்கு வந்து நீங்கள் எழுந்தருளியே காட்சி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறாங்க முருகப்பெருமானை. ஸோ அந்த மாதிரி தான் வந்து பார்த்தோம்னா இங்கே இந்த கோவில் வந்து உருவானதா அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோவிலினுடைய தல வரலாறு அப்படிங்கிறத வந்து பார்த்தோம்னா சொல்கிறாங்க.
இப்போ அந்த சூரனை வந்து பார்த்தோம்னா வெற்றி கொண்டு ஆட்கொண்டதுனால முருகப்பெருமானினுடைய பெயர் அப்படின்னு எடுத்தீங்கன்னா ஜெயந்திநாதர் அப்படின்னு சொல்லி அழைச்சிருக்காங்க. அதுவே வந்து பார்த்தோன்னா அடுத்தடுத்து மருவி எப்படி ஆயிடுச்சு அப்படின்னா செந்தில்நாதர் தான் சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த ஊரினுடைய பெயர் அப்படிங்கிறதும் திருச்செயந்திபுரத்துலேருந்து திருச்செந்தூரா மருவி இருக்கு. இந்த கோவிலினுடைய ட்ரெஸ் கோட் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா லேடிஸ்க்கு வந்து பார்த்தோன்னா அந்த சுடிதாரு, சாரீஸ் அதெல்லாம் எல்லாமே அலோவ் பண்ணுறாங்க. ஆனால் ஜென்ஸுக்கு மட்டும் வந்து பார்த்தோம் அப்படின்னா பனியன் சட்டையெல்லாம் போட்டுருக்க வந்து பார்த்தோன்னா கோயிலுக்குள்ளே வரைக்கும் நீங்கள் போட்டு போய்க்கலாம். ஸோ கோயிலுக்குள்ளே போயிட்டு அந்த மூலவர் சன்னதி அதை ஸ்டார்ட் பண்ணும்போதே வந்து பார்த்தோன்னா உங்களை ட்ரெஸ்லாம் கழட்ட சொல்லிடுவாங்க. ஸோ நீங்கள் பேண்ட்டு வேஷ்டி அந்த மாதிரி ஏதாவது பண்ணிடலாம். மேலே வந்து பார்த்தோன்னா துண்டு போட்டுக்கலாம். பட் சட்டை பனியன் அந்த மாதிரிலாம் வந்து பார்த்தோன்னா அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ இந்த கோவிலினுடைய சிறப்புகள் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா அந்த மூலவர் சன்னதிக்கு உள்ளே வந்து பார்த்தோம்னா 3 சிவலிங்கங்களும் அந்த கருவறைக்கு பின்னாடி வந்து பார்த்தோம் அப்படின்னா பஞ்சலிங்க சிவலிங்கங்கள் இருக்கிறதா வந்து பார்த்தோன்னா சொல்கிறாங்க. அதாவது அஷ்டலிங்கங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த பஞ்சலிங்கங்களை வந்து பார்த்தோன்னா இந்த மாதிரி கூட்டமான டைமில் வந்து நம்மளை பார்க்குறதுக்கு வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. நார்மல் டேஸில் வந்து பார்த்தோன்னா கூட்டம் அதிகமாக இல்லை அப்படின்னா அதுக்கு வந்து 5 ரூபா கட்டணம் செலுத்தி அதை வந்து நம்ம போய் பார்த்துக்கலாம். ஸோ அந்த பஞ்சலிங்கங்களை வந்து பார்த்தோன்னா முருகப்பெருமானே வந்து பார்த்தோன்னா அந்த தரிசிக்கிறதா வந்து பார்த்தோன்னா ஒரு நம்பிக்கை இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மார்கழி மாதத்தில் தேவர்கள் வந்து அங்கே இருக்கக்கூடிய பஞ்சலிங்கங்களை வந்து தொழுது பூஜை பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் இருக்குது. ஸோ இதை வந்து பார்த்தோன்னா மார்கழி மாதத்துக்கான அந்த டைமிங் ஆல்ரெடி சொன்ன மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு ஆப்போசிட்டில் வந்து பார்த்தோன்னா கடல் இருக்குது. அதே மாதிரி நாழிக்கிணறு அப்படிங்கிறது இருக்குது. நாழிக்கிணறு அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா அதாவது போர் செய்ய வரும்போது முருகப்பெருமானினுடைய போர் வீரர்களுக்காக அவர்களுடைய தாகம் தணிக்கிறதுக்காக முருகன் வந்து அவருடைய வேலை வந்து தரையில் குத்தி நீர் உண்டாக்குன இடம் அப்படிங்கிறதான் வந்து பார்த்தோன்னா நாழிக்கிணறு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அந்த இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தோன்னா பக்கத்தில் இருக்குது. அதே மாதிரி வள்ளி கேவு இருக்குது. ஸோ வள்ளி அவர்களினுடைய குகை அப்படிங்கிறதும் இந்த கோவிலில் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்தீங்க அப்படின்னா மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த கோவிலினுடைய சிறப்புகள் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா இந்த கோவில் வந்து திருப்புகழில் பாடல் பெற்ற தலமாக இருக்குது. அதை எப்படி நம்ம டைம் இருந்தால் பின்னாடி பார்க்கலாம். ஸோ இந்த கோவில் பற்றிய நிறைய தகவல்கள் வந்து சங்க இலக்கியங்களில் இருக்குது. இந்த இடத்த வந்து பார்த்தோன்னா அலைவாய் சீரலைவாய் அப்படிங்கிற பேரில் வந்து பார்த்தோன்னா சொல்லியிருக்காங்க. ஸோ சுருக்கமாக வந்து என்னென்ன நூலில் இந்த கோயில் பற்றிய தகவல் இருக்குன்னு வந்து ஸ்பீடாக சொல்லிடுறேன். ஸோ தொல்காப்பியத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா முருகன் தீம்புணல் அலைவாய் அப்படின்னு சொல்லிட்டு களவு சூத்திரம் அப்படிங்கிறத 23ஆம் பாடலில் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி புறநானூறு அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா வெண்டலை புணரியலைக்கும் செந்தில் நெடுவில் நிலைய காமர் வியன்துறை அப்படின்னு சொல்லிட்டு பாடல் 55லையும், அகநானூறு பொறுத்த வரைக்கும் திருமணி விளக்கினலை வாய்ச்செறிமிகு சேயை அப்படின்னு சொல்லிட்டு பாடலை 266லையும், திருமுருகாற்றுப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா உலகம் புகழ்ந்த ஓங்குயிர் விழிச்சீர் அலைவாய் அப்படிங்கிற மாதிரியும், சிலப்பதிகாரத்தை பொறுத்த வரைக்கும் சீர்கெழு செந்திலும் செங்கோடும் வெண்குன்றும் அப்படிங்கிற மாதிரி பல்வேறு பாடல்கள் வந்து பார்த்தோன்னா கோயில் பற்றி இருக்கு. அதே மாதிரி அருணகிரிநாதரால் வந்து பார்த்தோன்னா திருப்புகழில் பாடல் பெற்ற ஒரு தலமாக இருக்குது. அப்பர் பாடிய தேவார பதிகத்தில் வந்து பார்த்தோன்னா பாடல் பெற்ற தலமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விசேஷங்கள் வந்து பார்த்தோன்னா இந்த கோயில் பற்றி சொல்லலாம். ஸோ இங்கே இருக்கக்கூடிய மூலவர் சேனை அப்படின்னு எடுத்துட்டீங்க அப்படின்னா நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி தான். அதாவது அந்த அசுரனை அழிச்சிட்டு அவர் வெற்றி பெற்ற பிறகு சிவபெருமானுக்கு வந்து பார்த்தோன்னா பூஜை பண்ண அந்த தோட்டத்தில் வந்து பார்த்தோன்னா மூலவர் இருப்பார். அதாவது ஒரு கையில் வந்து பார்த்தோம் அப்படின்னா தாமரை பூவோட தடையில, அதாவது தலையில வந்து பார்த்தோன்னா அந்த இது ஜடாமுடி அப்படிங்கிற மாதிரி வச்சு ஸோ அந்த மாதிரி தான் வந்து பார்த்தோன்னா காட்சியளிக்கிற மாதிரி இருப்பாங்க இங்கே.
ஸோ அந்த தேவார பதிகள் பெற்ற பாடல்னு சொன்னோம்ல. ஸோ அந்த என்ன பாடல் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா, கள்ளிமுது காட்டில் ஆடி கண்டாய் காலனையும் வாளார் கடந்தான் கண்டாய், புள்ளியுளை மானின் தோளான் கண்டாய், புலியூரி சேர் ஆடை புனிதன் கண்டாய், வெள்ளிமிளிர் விரைமூடி மேற் சூடி கண்டாய், வெணீற்றான் கண்டாய், நம் செந்தில் மேய வள்ளி மணாளருக்கு தாதை கண்டாய், மறைக்காட்டுரையும் மணாளந்தானே அப்படிங்கிறதான் அந்த பார்த்தீங்கன்னா அந்த பாடலாக இருக்குது. ஸோ நம்ம வந்து பார்த்தோன்னா இங்கே கடற்கரையிலையும் வந்து பார்த்தோன்னா பயங்கரமான கூட்டம் தான் இருந்தாங்க. ஸோ நீங்கள் வர்றீங்க அப்படின்னா பிளான் பண்ணிட்டு வந்துடுங்க. கிட்டத்தட்ட ஒரு இந்த டைம் போனீங்க அப்படின்னா ஒரு 5-6 மணி நேரம் வந்து பார்த்தோன்னா வெயிட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ குழந்தைங்களை கூப்பிட்டு போனீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணிக்கிங்க. இல்லை சீனியர் சிட்டிசன்ஸ் யாராவது வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கான ஃபெசிலிட்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா கோயிலில் இருக்குது. ஸோ அதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் வெளியே வரும்போதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதான் நம்ம சொன்ன அந்த தங்கும் விடுதி அப்படிங்கிறது. இது வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டோட தான். ஸோ ரொம்ப வந்து நல்லாவே வச்சுருக்காங்க, நீட்டாக வந்து வச்சுருந்தாங்க. ஸோ யாருக்காவது தேவைப்படுது அப்படின்னா முன்கூட்டியே வந்து பார்த்தோன்னா புக் பண்ணிட்டு போகிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா நம்ம வந்து புக் பண்ணுற மாதிரிலாம் டைமில் இருக்காது. அதோடைய ரேட் வந்து பார்த்தோம் அப்படின்னா போர்டில் போட்டிருக்காங்க. அதே மாதிரி வந்து ஒரு நம்பர் வந்து பார்த்தோன்னா வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த நம்பருக்கு நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா ஸோ அதை எப்படி புக் பண்ணுறது அப்படிங்கிறக்கான அந்த வெப்சைட் வந்து உங்களுக்கு லிங்க் அனுப்புவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அங்கே டீலக்ஸ் ரூமு, எக்ஸிக்யூட்டிவ் 7 பெட்டு 9 பெட்டுக்கு வந்து பார்த்தோன்னா எவ்வளோ ரூபா அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. அந்த நம்பர் வந்து பார்த்தோம் அப்படின்னா அங்கே வந்து பார்த்தோன்னா முன்னாடி ஒட்டி வச்சிருக்காங்க. ஸோ வேணும் அப்படின்னா நோட் பண்ணிக்கோங்க. மேற்கொண்டு தகவலுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா அவங்களே அந்த அந்த லிங்கை வந்து அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ தைப்பூசம் அப்படின்னு எடுத்துட்டீங்க அப்படின்னா அதை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அதாவது தை மாதத்தில் பூச நட்சத்திரத்தில் வரக்கூடிய முழு நிலவுக்கு தான் வந்து பார்த்தோன்னா தைப்பூசம் அப்படிங்கிற பேர். அதாவது இப்போ தை மாதத்தில் ஃபஸ்ட்டு வரக்கூடிய அந்த பௌர்ணமி தினம் இருக்கும்ல, ஸோ அதை தான் வந்து பார்த்தோன்னா தைப்பூசம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அது வந்து பார்த்தோன்னா February 11 வந்து இந்த இயர் வந்து பார்த்தோன்னா வரப்போகுது. ஸோ போகிறவங்க வந்து பார்த்தோம் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. கூட்டம் வந்து பார்த்தோன்னா பயங்கரமாக தான் இருக்கும். நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி இது வந்து திருப்புகழில் பாடல் பெற்ற தலம் அப்படின்னு சொல்லிட்டோம். ஸோ அதையும் வந்து பார்த்தோன்னா நான் கொஞ்சம் ஸ்பீடாக வேணால் சொல்கிறேன். அந்தன் மறைவேள்வி காவற்கார செந்தமிழ் சொல்பாவின் மாலைக்கார அண்டரூபகார சேவற்கார முடிமேலே அஞ்சலி செய்வோர்கள் நேயக்கார குன்றுருவ ஏவும் வேலைக்கார அந்தம் வெகுவான ரூபக்கார எழிலான சிந்திரமின் மேவுபோகக்கார விந்தைகுர மாது வேலைக்கார செஞ்சொலடியார்கள் வாரக்கார எதிரான செஞ்சமரை மாயுமாய காரதுங்கரண சூர சூரைக்கார செந்திநகர் வாழும் ஆண்மைக்கார பெருமாளே அப்படிங்கிறதான் அந்த பாடல். ஸோ நீங்கள் கோயில் முடிச்சுட்டு சாப்பிட்ணும் அப்படின்னா, அதாவது வெஜ் ஹோட்டல் ஏதாவது சாப்பிட்ணும் அப்படின்னு எடுத்தீங்கன்னா, அப்போ நம்ம போனது வந்து பார்த்தீங்கன்னா மணி ஐயர் ஹோட்டல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டல் இருந்தது. ரொம்ப சூப்பராகவே இருந்தது டேஸ்ட் வைஸு. ஸோ ஏகப்பட்ட ஹோட்டல் இருக்குது, இதில் வேணால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதெல்லாம் தான் இந்த கோவில் பற்றிய தகவல்கள். மற்றும் ஒரு நல்ல தகவல்களோடு மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.